Ullatchi Arasu செய்தியால் இணைவோம்.
வணக்கம். Ullatchi Arasu செய்திகள் வாசிப்பது சரவணன். கௌரவ விரிவுரையாளருக்கு பாலியல் தொல்லை கொடுத்த கல்லூரியின் துணை முதல்வரை கைது செய்ய கோரி கல்லூரி மாணவர்கள் வகுப்பை புறக்கணித்து கல்லூரியின் நுழைவு வாயிலில் பூட்டை உடைத்து ஊர்வலமாக வந்து மகளிர் காவல் நிலையத்தில் முற்றுகையிட்டு போராட்டம். வேலூர் மாவட்டம் வேலூரில் பழமை வாய்ந்த ஊரிசு கல்லூரியின் துணை முதல்வராக இருப்பவர் அன்பழகன். இவர் அதே கல்லூரியில் கௌரவ விரிவுரையாளருக்கு பாலியல் தொல்லை கொடுத்துள்ளார். இதுகுறித்து துணை முதல்வர் அன்பழகன் மீது 7 பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்ட நிலையில் அன்பழகன் தப்பி தலைமறைவானார். இதில் ஆத்திரமடைந்த உரிசு கல்லூரி மாணவர்கள் இன்று வகுப்புகளை புறக்கணித்து ஆர்ப்பாட்டம் செய்ததுடன் கல்லூரியின் நுழைவு வாயிலின் கேட்டின் பூட்டை உடைத்து ஊர்வலமாக அண்ணா சாலைக்கு வந்து கோஷங்களை எழுப்பிய வண்ணம் அனைத்து மகளிர் காவல் நிலையத்தை முற்றுகையிட்டு பாலியல் தொல்லை கொடுத்த துணை முதல்வர் அன்பழகனை கைது செய்ய கோரி நியாயம் வேண்டும் என்று முற்றுகையிட்டனர். இதனால் பரபரப்பும் பதட்டமும் காணப்பட்டது. பின்னர் அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் மாணவர்களின் சார்பில் புகாரும் அளிக்கப்பட்டுள்ளது. உடனடியாக பேராசிரியரை கைது செய்ய வேண்டும் எனவும் மாணவர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். இதனால் அப்பகுதியில் பதற்ற நிலையும் காணப்பட்டது. இந்த நிலையில் கல்லூரியின் துணை முதல்வர் அன்பழகன் தப்பி ஆந்திர மாநிலத்தில் தலைமறைவாக உள்ளதாக கூறப்படுகிறது. காவல்துறை மெத்தனத்தால் மாணவர்கள் போராட்ட நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளனர் என்பதும் குறிப்பிடத்தக்கது.